கோடை காலத்தில் 10 விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. முதலாவது, ரொம்ப காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இரண்டாவது, செரிமானம் குறைவாக இருக்கிறதுனால செரிமானத்தை குறைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. மூன்று, குளிர்ந்த பானங்கள்னு சொல்லக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டட் உணவுகளை நிச்சயமாக நம்ம சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிடும்போது உடல் கடுமையாக பாதிக்கும். நான்கு, இந்த ஐஸ்கிரீம் சில்லுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும், ஜூஸ் சில்லுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதெல்லாம் தாகத்தை அதிகரிக்குமே தவிர தாகத்தை குறைக்க நமக்கு உதவி செய்யாது. ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, சர்க்கரை நோயாளிகள் குறிப்பாக இந்த கோடை காலத்தில் அவங்களோட டீஹைட்ரேஷனும் லோ சுகரும் ஆகிற பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அவர்கள் தண்ணீர் அதிகமாக கொடுத்து உடலை பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வருடமும் கோடை காலத்தில் சர்க்கரை நோயாளிகள் குறைந்தது ஒரு 50 பேராவது டீஹைட்ரேஷன் சம்பந்தப்பட்ட உடலுடைய நீர்ச்சத்து குறைந்து போவதால் ஏற்படுகின்ற பக்கவாதத்தால் என்னை சந்திக்க வர்றதை நான் பார்க்கிறேன். அதனால சர்க்கரை நோயாளிகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் இந்த கோடை காலம் சொல்லலாம். 6, பெண்கள் மாதவிலக்கு கோளாறுகள் இருந்தால் முறையான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்க. ஏன்னா இந்த காலத்துல உதிரப்போக்கு அதிகமாகும் போது அதுவே உடல்ல கடுமையான நோய்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. 7, அம்மை நோய் பரவுகின்ற ஒரு காலம் இந்த கோடை காலம். ஒருவேளை குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ உடல்ல அந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுதுன்னா உடனடியான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எட்டாவது, இந்த அசைவ உணவுகளை எவ்வளவு குறைக்க முடியுமோ தவிர்க்க முடியுமோ தவிர்த்துருங்க. நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கேன், 100 கிராம் கோழி இறைச்சி நீங்க சாப்பிட்றீங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒரு 100 கிராம் ஆடு இறைச்சி நீங்க சாப்பிட்றீங்கன்னா குறைந்தது 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும். 100 கிராம் மீன் சம்பந்தப்பட்ட உணவு சாப்பிட்றீங்கன்னா நிச்சயமா ஒரு 1 லிட்டராவது தண்ணி குடிக்கணும். ஸோ இவ்வளவு தண்ணீரை கோடை காலத்தில் நம்ம குடிக்க முடியும் அப்படின்னா கூட வழக்கமாக குடிக்கின்ற நீரே நமக்கு பத்தாமல் டீஹைட்ரேஷனை உருவாக்கும் போது இதையும் சாப்பிட்டு கவலைப்பட வேண்டுமா? கூடவே வேண்டாம். ஒன்பதாவது, இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடிய உணவை முடிந்த அளவுக்கு லேசான உணவாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இரவு நேரங்களில் கீரை சாப்பிடும்போது அல்லது குளிர்ந்த உணவு நல்ல உணவுன்னு சொல்லி சில காய்கறிகளை சாப்பிடும்போது ஒவ்வாமையை உருவாக்கி வாந்தி பேதி ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேல உடம்புக்கு தேவையான அளவு தண்ணீரை குடிங்க. நான் வறண்டு போகாமல் தண்ணீரை குடிக்க முடியுமான்னு பாருங்க. இந்த 10 விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, எந்த பிரச்சனையும் வராது. கோடை காலமோ குளிர்காலமோ காலநிலைகளுடைய மாறுபாடுகள் நம்மை பாதிக்காமல் நாம் சுலபமாக நம்மை பார்த்து கொள்ள முடியும்.